நம்ம கார்டனில் இருக்க செடி எல்லாமே நம்ம இவ்வளோன்லேருந்து வாங்கிட்டு வந்து தான் நம்ம கார்டனில் நட்டு வச்சுருந்தோம். ஆனால் இப்போ ஒரு ஒரு செடியுமே என்னை விட ஹைட்டாகவே நல்லாவே வளர்ந்துருச்சு. இப்போ இந்த செடிலாம் பார்த்தீங்கன்னா இது வந்து கொடி சம்பங்கி. கொடி சம்பங்கி வந்து நான் கிட்டத்தட்ட வச்ச ஒரு மாதத்துக்கு வளராமலே இருந்தது. ஆனால் அதுங்களுக்கு எப்போ நான் கயிறு கட்டி மேலே ஏற்றி விட ஆரம்பிச்சனோ அன்னையிலேருந்து வளர்ச்சி ஆரம்பிச்சதுங்க. வளர்ந்துக்கிட்டே போய் இவ்வளோன்லேருந்து இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு இவ்வளோ பெருசு இப்போது என்னை விட ஹைட்டாக இந்த கொடி சம்பங்கி வளர்ந்துருக்கு. ஆனால் இப்போ இதில் ஒரு பிரச்சனை என்ன தெரியுமா? நான் போட்டிருக்க இந்த பந்தல் வந்து டெம்பரவரி பந்தல் தான். ஆனால் இதில் வந்து ரொம்ப நாளைக்கு வந்து இந்த கொடி சம்பங்கி வளருமானா வளரவே வளராது. ஆனால் இதுக்கு நிரந்தரமாக நம்ம ஒரு தீர்வு கண்டுபிடிக்கணும்னா பெர்மனெண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு பந்தல் போட்டே ஆகணும். ஸோ எந்த மாதிரி பந்தல் போடலாம்? ஒரு சிலர்லாம் நம்ம கட்டையை வச்சு கயிறு கட்டி போட்டால் நல்லா வளரும்னு சொல்லுவாங்க, பட்ஜெட்டில் முடியும்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் கேப்பில் என்ன ஆயிடுனா வெயில் அடிக்க அடிக்க மழை பெய்ய பெய்ய அந்த கயிறு இத்து போய் அருந்துரும். அட்லீஸ்ட் ஒரு ஃபைவ் இயர்ஸ்க்காச்சும் நம்ம அந்த பந்தல் நம்மளை டிஸ்டர்ப் பண்ணாமல் இருக்கணும். ஸோ அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம கார்டனுக்கு பந்தல் போட தான் போகிறோம். அப்புறம் இன்னொரு காட்டுத்தனமாக வளர்கிற ஒரு கிளைம்பர்ஸ் ஒன்று என்ன தெரியுமா இருக்குது? இந்த அலமண்டா தான். அலமண்டாவை நம்ம எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணி வச்சாலும் அதோட வளர்ச்சியை நிறுத்தவே முடியாது. அந்த மாதிரி காடு மாதிரி வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ அவங்களுக்கும் பந்தல் போடணும். அந்த செடியை நான் இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இருக்கு பாருங்க, இதுதான் அலமண்டா. அலமண்டா வந்து எட்டு அடி இல்லை, அதையும் மீறி ஹைட்டாக போய் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இவங்களுக்கும் பந்தல் போட்டே ஆகணும். அதுக்கப்புறமேட்டு இது கூடயே சேர்ந்து இருக்க மணி பிளான்ட், இந்த ம அலமண்டா கூடயே மணி பிளான்ட் சேர்ந்து பின்னி ஒன்றா மிக்ஸ் ஆகி கிடக்கு. ஸோ இது எல்லாத்தையும் பிரித்து தனித்தனியாக பந்தல் போட்டு நம்ம எல்லாத்தையுமே இன்றைக்கி வைக்க போகிறோம். இப்போ நம்ம இந்த பந்தல் போடுறதுக்கு என்னென்ன ஜாமான்லாம் தேவைன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி இவ்வளோ நேரம் நம்ம இருந்தது என்னோட ஸ்பேஸ், என்னோட கார்டனோட ஸ்பேஸ்க்குள்ளே நின்று பேசிகிட்டு இருந்தேன். ஆனால் நம்ம கார்டனில் இடம் பத்தாதனால இப்போ நம்மளோட கார்டன் ஸ்பேஸை எக்ஸ்டெண்ட் பண்ணி பைரவோட ஸ்பேஸ்லேருந்து கொஞ்சம் ஸ்பேஸை நான் பிடுங்கியிருக்கேன்.
இதில் வந்து பைரவ் உள்ளே வரக்கூடாதுன்னு தடுப்பு போட்டு வச்சுருந்தோம் இல்லையா? இப்போது இந்த தடுப்பை எடுத்து அப்படியே கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி அந்த சைடு வச்சுட்டு, இப்போது இந்த டாப்பில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல தான் வந்து நம்ம பந்தல் போட்டு இதுக்குள்ளே நம்மளோட ஹேங்கிங் பிளான்ட்ஸும் கிளைம்பிங் பிளான்ட்ஸையும் வைக்கலான்னு பிளான் பண்ணியிருக்கேன்.
ஆ அவன் இடத்துக்குள்ளே போய் நின்றுட்டு வரமாட்டான் வெளியே. டேய் வழி விடுடா, ஜல்லிக்கட்டு காலை மாதிரி நடுவில் நிற்கிறான். என்ன பாய்டா இவ்வளோ ஒஸ்ட்டாக ஏமாந்து போகிற? வாங்க இப்போ என்னென்ன ஐட்டம்ன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து லவ் பேர்ட்ஸுக்கெலாம் நம்ம கூண்டு பச்சு செய்கிறாங்க இல்லையா, அந்த வலை தான் இது. ப்ளஸ் இதில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னென்னா இந்த நெட்டில் வந்து வெளியே பிளாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. தண்ணி படும்போது துரு பிடிக்காமல் இருக்கும், வெயிலில் இத்து போகாமல் இருக்கும், லைஃப் நல்லா வரும். ஏன்னா நம்ம ரெகுலராக செடிக்கு தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கும்போது தண்ணி படும்போது எதுவும் ஆகக்கூடாது. ஸோ அதுக்காக இந்த நெட் வாங்கியிருக்கு. இதோட காஸ்ட் பார்த்தீங்கன்னா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து எட்டு ரூபா சொல்லுவாங்க. நூற்றி முப்பது அடி வரும் இந்த ஒரு ரோல். ஸோ நான் மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். ஒரு தௌசண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட ஆச்சு. இது வந்து நூற்றி எண்பது ரூபா சொல்லுவாங்க ஒரு கிலோ. இது கட்டுக்கம்பி இருக்குல்ல, அதே கான்செப்ட் தான். ஆனால் இதுலேயும் கட்டுக்கம்பிக்கு மேலே வந்து பிளாஸ்டிக் வந்து கோட்டிங் இருக்கும். ஸோ வெயில் பட்டாலும் ஒன்றாவாது, மழை பெஞ்சாலும் ஒன்றாவது, லைஃப் நல்லா வரும். இது எதுக்காகனா நம்ம வந்து பந்தல் போடும்போது குறுக்க குறுக்க கட்டுறதுக்காக இது வாங்கியிருக்கோம். ஸோ இது ஒரு ஒரு கிலோ வாங்கி பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன்.
அடுத்ததாக இது சாதாரண கட்டு கம்பி தான், கலாய் கம்பின்னு சொல்லுவாங்க. ஸோ இரும்பு கம்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு துரு பிடிக்கும், கலாய் அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது. அதனால் இது வாங்கியிருக்கேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஜாயின் பண்ணி முறுக்கி டைட்டாக கட்டுறதுக்காக. ஏன்னா கயிறு வச்சு கட்டணும்னா சீக்கிரமாக அறுந்துடும். ஸோ அதுக்காக கட்டு கம்பி வாங்கியிருக்கேன். அண்ட் then as usual இது வந்து கட்டிங் பிளேயர்ஸ். இது எல்லாத்துக்கும் தேவை. மொத்தமாக ஒரே டூல் தான். கட்டிங் பிளேயர்ஸ் கட்டிங் பிளேயர்ஸ் இருந்தால் தான் வேலை செய்ய முடியும். இது around one eighty one ninety differs on the குவாலிட்டியில் இருக்கும். இது நான் ஒரு ஒன் நைன்ட்டி கொடுத்தோங்கன்னா குவாலிட்டி நல்லாயிருக்கு. ஸோ கட்டிங் பிளேயர்ஸ் ஒன்று. அதுக்கப்புறமேட்டு நெயில்ஸ், ஆணி, அதுக்கப்புறமேட்டு அதுக்கு அடிக்கிறதுக்கு ப்ளக்கட்டை. இது எல்லாமே வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணது. ஆனால் மோஸ்ட்லி நான் எங்கள் வீட்டில் வந்து எல்லா ஒர்க்குமே நானே தான் இந்த மாதிரி பார்த்து பண்ணுறதுக்காக நான் ஒரு டூல் கிட்டே பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம ட்ரில்லிங் செட் இருக்கு இல்லையா, அது எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணியே வச்சுருக்கேன். அதனால் நமக்கு வந்து பெருசாக ட்ரில்லிங்க்காக வெளியே போகணும், ஜம்பர் வச்சு சுற்றி வச்சு ஓட்ட போகணும்லாம் இல்லை. ட்ரில்லிங் மிஷின் வச்சு நம்ம ஈஸியாகவே ஹோல்ஸ் போட்டுப்போம். இது வரைக்கும் பாருங்கள் ட்ரில்லிங் மிஷின். அதுக்கப்புறம் இது வந்து ஜங்ஷன் பாக்ஸு. எங்கள் மொட்டை மாடி ஃபுல்லாகவே இந்த ஜங்ஷன் பாக்ஸ் ஒயர் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு கனெக்ஷன் தான் கொடுத்து வச்சுருக்கேன். ஒரு இடத்துல ப்ளக் போட்டு மொட்டை மாடி ஃபுல்லாகவே இந்த ஜங்ஷன் பாக்ஸ் வரும். ஸோ எனக்கு ஒர்க் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக பெர்மனெண்ட்டாகவே இதை ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். <laughs> வந்துட்டா வரேன். ஜூ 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 ஓடியே போயிட்டா. ஓடிட்டான். சரி வாங்க வேலையை பார்ப்போம். இப்போ வந்து பந்தல் போடுற வேலையை பார்ப்போம். இப்படியே விளாண்டுட்டே இருந்தால் டைம் தான் போகுமே தவிர வேலை நடக்காது. ஸோ பந்தல் போடுறதையா ஸ்டார்ட் பண்ணுவோம். நம்ம இந்த பச்சை கலரில் இருக்க கட்டுக்கம்பியை வச்சு நம்ம டாப்பில் இருக்க ஃபுல்லாகவே பந்தல் போட்டு முடிச்சிட்டோம் இல்லையா. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா, இந்த பக்கம் வந்து வலையை வச்சு மணி பிளான்ட்டுக்கும் அலமெண்டாக்கும் ஒரு பந்தல் கிளைம்பிங் பண்ணுறதுக்கு வாட்டமாக இருக்க மாதிரி இந்த இடத்துல ஒரு இதை போட போகிறோம். இந்த பக்கம் நம்மளோட நித்திய மல்லியையும் கொடி சம்பங்கி இந்த மாதிரி பூ பூக்கிற கிளைம்பர்ஸ் எல்லாத்தையுமே நம்ம இந்த லெஃப்ட் சைடில் வைக்க போகிறோம். இந்த பந் பந்தல் வந்து நம்ம ஒரு தலை ஹைட்டுக்கு நம்மளால் கை தூக்குனா பூ பறிக்க முடிகிற ஹைட்டுக்கு ஒரு பந்தல் போட்டுக்கலாம். ஸோ இந்த இடத்துல போகிறது வந்து ஷேட் நல்லாயிருக்கும், இங்கே போகிறது வந்து பூ பறிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இந்த இடத்துல வந்து வலையை வந்து ஃபுல்லாக வேர்ட்டிக்கலாக இப்படி ஃபுல்லாகவே ஸ்க்ரீன் மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமேட்டு நல்லா மேலே ஏற்றி விட்டுருவோம்.
இந்த பக்கம் அதே மாதிரி ஷீட்டு ஃபுல்லாக போட போகிறோம். இங்கே ஒரு மனுஷன் கை காலெல்லாம் குத்த குத்த இவ்வளோ வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இங்கே ஒருத்தன் எப்படி தூங்குறான்னு மட்டும் பாருங்களேன். எப்படி நல்லா வாட்டமாக படுத்துக்கிட்டு போஸ் கொடுத்துட்டு தூங்குறான். ஒரு பாய் பாய் தான் படுத்துருண்ணா, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்து உனக்கு பிஸ்கெட் தரேன். வாங்க இப்போ மிச்ச வேலையெல்லாம் பார்ப்போம். ஸோ இப்போ இந்த வேலை எல்லாமே முடிஞ்சிச்சு. ஓரளவுக்கு வந்து நம்ம நெட்டு எல்லாமே நல்லாவே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டோம். ஸோ கிளைம்பர்ஸுக்கு இது போதுமான நெட்டுன்னு தான் நான் நினைக்கிறேன். மணி பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம இதை வந்து ரொம்ப அதிகமாக வளருதுன்னு சொல்லி இருக்கிறது எல்லாத்தையும் வச்சு கட்டி கட்டி வச்சுருந்தேன்ல, இப்போ வந்து ரொம்பவே அடர்த்தியாக ஒன்றோட ஒன்று பின்னிக்கிட்டு இருக்கு. ஸோ இதை எடுக்கும்போது ரூட்ஸ் வந்து செவரில், இந்த செவரில் தான் ஃபுல்லாக எல்லா ரூட்ஸுமே இறங்கியிருக்கு. ஸோ எடுக்கும்போது நம்ம பார்த்து எடுக்கணும், அந்த ரூட்ஸ் டேமேஜ் ஆகாமல். இது திருப்பியும் நம்ம எடுத்துகிட்டு போய் அந்த இடத்துல வச்சு மறுபடியும் டை பண்ணி விடும்போது மறுபடியும் அந்த ரூட்ஸ் அதே செவரில் பிடிக்குமான்றதும் கொஞ்சம் டவுட் தான். ஸோ அதுக்கு நடுவில் ஃப்ரெஷ் லீவ்ஸ் வரும்போது தான் மறுபடியும் கிளைம்ப் ஆக ஆரம்பிக்கும். அது வரைக்கும் சில இலைகள் வந்து கருக தான் செய்யும். அதை பார்த்து நம்ம யாரும் பேனிக் பண்ணி பண்ணி பேனி பேனிக் பண்ணிக்க வேணாம். கண்டினியூஸாக பேசுகிறேன், மூச்சு வாங்குது, வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து ரீலோகேட் பண்ணுவோம் நம்ம. வாங்க போகலாம்.
எவ்வளோ உள்ளே போயிருக்கு பாருங்க. இந்த வேரை வேற நம்ம உள்ளேருந்து எடுக்கணும்.
My money plant, நான் கஷ்டப்பட்டு வளர்த்த மணி பிளான்ட்ஸ். ஊப்ஸ், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு மணி பிளான்ட் கட் ஆயிடுச்சு. அரிக்குது. இப்போ இது எல்லாத்தையும் இது மேலே ஏற்றி ஒன்று போடுங்க, அவ்வளோதான், சிம்பிள்ஸ் வேலை.
இப்போ ஃபர்ஸ்ட் இந்த இடத்துல வந்து நம்ம வெறும் மணி பிளான்ட் மட்டும் வச்சிருந்தோம். இந்த மணி பிளான்ட் வைக்கிறதுக்கே கிட்டத்தட்ட நமக்கு வந்து நாலு வாரம் கிட்ட டைம் எடுத்தது. ஏன்னா அவ்வளோ வேலை இருந்தது. ஒன்று ஒன்றுத்தையும் அடுத்தடுத்து செஞ்சு செஞ்சு மாற்றி மாற்றி வைக்க வைக்க ஒரு ஒரு வாரமாக டைம் வந்து போய்கிட்டே தான் இருந்தது. அதுக்கப்புறமேட்டு தான் இந்த பக்கம் இந்த கொடி சம்பங்கியை கொண்டு வந்து வச்சிருக்கோம். ஸோ இப்போ ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து என்ன வைக்க போறோம்னு பார்த்தீங்கன்னா இந்த நித்தியமல்லியை தான் வைக்க போறோம். இந்த நித்தியமல்லியை வைக்கும் போதே மணி கிட்டத்தட்ட ஆறு ஆறரை கிட்ட ஆயிடுச்சு. சன் ஃபுல்லாவே போயிடுச்சு. ஸோ லோ லைட்ல தான் இந்த வீடியோவே ஷூட் பண்ணதுக்கு அப்புறமேட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை ஷேரும் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோக்காக கண்டினியூஸாக சேனல்ல வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. Thank you.